வணக்கம் நண்பர்களே, DAILY FOCUS UPDATE சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. நேற்று பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நாளில் மட்டும் மூணு பரபரப்பான விஷயம் நடந்திருக்குங்க. களை கட்டும் தேர்தல் அரசியல் களம்னே சொல்லலாம். என்னன்னா, அதிமுக சார்பில் எம்ஜிஆரினுடைய பிறந்தநாள் அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அஞ்சு முதற்கட்டமாக அஞ்சு தேர்தல் அறிக்கையை அறிவிச்சிருக்காரு. இன்னும் ரெண்டாவதா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜல்லிக்கட்டில் சிறந்து விளங்கக்கூடிய வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளார். மூணாவதாக பார்த்துட்டீங்கன்னா மத்திய மந்திரி எல் முருகன் அவர்கள் பாஜக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இடம் பெறுவாங்க அப்படிங்கிற விஷயம் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி தெரிய வரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ அதில் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முதற்கட்டமாக அஞ்சு தேர்தல் அறிக்கை என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரெண்டாயிரம் வழங்கப்படும் சொல்லியிருக்காருங்க. அதாவது எல்லா குடும்பத்துக்கும் அட்டை வச்சிருக்க எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரம் மாதம் மாதம் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்தது நகர பஸ்களில் பயணம் செய்யும் ஆண்களுக்கும் பஸ் கட்டணம் இல்லா பயணம்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஏற்கனவே பெண்களுக்கு கட்டணம் இல்லா பயணம் இருக்குது, அதோடு சேர்ந்து ஆண்களுக்கும் கொடுக்க போகிறதா ஒரு பயங்கரமான அறிவிப்பு சொல்லியிருக்காரு. அடுத்தது அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி வீடு இல்லாதவங்களுக்கு அரசே இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின பட்டியலின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மகன்கள் கல்யாணம் ஆச்சுன்னா தனி குடித்தனம் போகணும்னா அதுக்கும் அரசு இடம் வாங்கி வீடு கட்டி தருங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. அடுத்தது நாலாவதா அஞ்சு லட்சம் மகளிர்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் மானியத்தோட இரு சக்கர வாகனம் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. அடுத்து அஞ்சாவது அறிவிப்பு, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இப்போ தான் ரீசெண்டாக எம்ஜி ராம்ஜின்னு சொல்லி திட்டம் பேரை மாற்றி மத்திய அரசு அதை நூற்றி இருபத்தஞ்சு நாள் என மாற்றினாங்க. அதுக்கு அந்த திட்டத்தில் இப்போ வந்து நூற்றி இருபத்தஞ்சு நாள் இருக்கிறத நூற்றி ஐம்பது நாளுக்கு நான் உயர்த்தி வேலை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அஞ்சு தேர்தல் அறிக்கையை முதற்கட்டமாக வெளியிட்டிருக்காரு. ரெண்டாவது முதலமைச்சர் அவர்கள் வந்து என்னன்னா நேற்று நடைபெற்ற நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஒரு அறிவிப்பு சொன்னார். என்னன்னா, சிறந்து விளங்கக்கூடிய வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அரசு வேலை, எதுலன்னா கால்நடை பராமரிப்பு துறையில் அரசு வேலை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது பயங்கரமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு. மூணாவதா பாஜக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இடம் பெறுவாங்கங்கிறது ஜனவரி இருபத்தி மூணில் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு ஒரு அறிவிப்பை வந்து மத்திய மந்திரி எல் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். களை கட்டுது அரசியல் களம். இன்னும் கொஞ்ச நாளையில் மற்ற தேர்தல் அறிக்கைகளும் வெளியாகிரும் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து தேர்தல் குழு அமைச்சு அறிக்கைகளை தயார் செஞ்சிட்டு இருக்காங்க, பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டுட்டு இருக்காங்க. விரைந்து அனைவரினுடைய தேர்தல் அறிக்கையும் வெளியிடப்படும். ஏன்னா இந்த தேர்தல் அறிக்கை தான் இந்த வரக்கூடிய தேர்தலினுடைய கதாநாயகன்னே சொல்லலாம். அந்த அறிக்கையை பொறுத்து மக்கள் மனத்தை கவர்றதுக்கு எல்லாரும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதற்கட்டமாக இப்போ அதிமுக சார்பில் வெளியிட்டுட்டாங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் மற்ற தேர்தல் அறிக்கைகள் வரும். அதை எப்படியெல்லாம் மக்கள் மனதை கவருதுங்கிறத பார்க்கலாம். நன்றி.